எழுவத்தி ஆறாம் சங்கீதம் யூதாவில் தேவன் அறியப்பட்டவர் இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது அங்கே இருந்து வில்லின் அம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்தார் தைரிய நெஞ்சமுள்ளவர்கள் கொள்ளையிட்டு கொள்ளையிடப்பட்டு நித்திரையடைந்து அச அசர்ந்தார்கள் வல்லமையுள்ள எல்லா மனுஷருடைய கைகளும் அவர்களுக்கு உதவாமற் போயிற்று நீர் நீரே பயங்கரமானவர் உமது கோபம் மூழும்போது உமக்கு முன்பாக நிற்பவன் யார் வானத்திலிருந்து நியாய தீர்ப்பு கேட்க பண்ணினீர் பூமி பயந்து அமர்ந்தது பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள் அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வர கடவார்கள் பிரபுக்களின் ஆவியை அடக்குவார் பூமியின் ராஜாக்களுக்கு அவர் பயங்கரமானவர் ஆமே எழுபத்தி ஆறாம் சங்கீதம் யூதாவில் தேவன் அறியப்பட்டவர் இஸ்ரவேலில் அவருடைய நாமம் பெரியது அங்கே இருந்து வில்லின் அம்புகளையும் கேடகத்தையும் பட்டயத்தையும் யுத்தத்தையும் முறித்தார் தைரிய நெஞ்சமுள்ளவர்கள் கொள்ளையிட்டு கொள்ளையிடப்பட்டு நித்திரையடைந்து அசர்ந்தார்கள் வல்லமையுள்ள எல்லா மனுஷருடைய கைகளும் அவர்களுக்கு உதவாமற் போயிற்று நீர் நீரே பயங்கரமானவர் உமது கோபம் மூழும்போது உமக்கு முன்பாக நிற்பவன் யார் வானத்திலிருந்து நியாய தீர்ப்பு கேட்க பண்ணினீர் பூமி பயந்து அமர்ந்தது பொருத்தனை பண்ணி அதை உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நிறைவேற்றுங்கள் அவரை சூழ்ந்திருக்கிற அனைவரும் பயங்கரமானவருக்கு காணிக்கைகளை கொண்டு வரக்கடவார்கள் பிரபுக்களின் ஆவியை அடக்குவார் பூமியின் ராஜாக்களுக்கு அவர் பயங்கரமானவர் ஆமே